லா அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகிறான் வரம்பு வரம்பு செய்த செய்தாலும் அவர்களையும் தன் அடியாகத்தான் அழைக்கிறான் நம்பிக்கை இழந்து விடாது அல்லாஹ் எல்லா பாவங்களையும் நிச்சயமாக மன்னிப்பான் பாவம் செய்து விட்டேனே அல்லாஹ் மன்னிப்பானா என்ற நினைவு உன்னுடைய உள்ளத்தில் ஒருபோதும் வரக்கூடாது ஷிர்க் இணை வைக்கக்கூடிய பாவம் தான் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் சிறுக்குடி நிலையில் மரணித்தாள் மரணத்திற்கு முன்னால் இணை வைப்பிற்கும் மன்னிப்பு உண்டு பாவ மன்னிப்பு கேட்டாள் தொழுகையை விடுதல் பெரிய குற்றம் தான் அதற்கும் மன்னிப்பு உண்டு விபச்சாரம் இப்படி என்ன பாவத்தை செய்தாலும் மரணத்திற்கு முன்னால் வாய்ப்பு உண்டு அருளில் நம்பிக்கை இழந்து விடாதே அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று அல்லாவிடத்திலே மன்னிப்பை கேட்டால் எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு உண்டு ஏன் அல்லாஹ் மன்னிப்பான் இந்நூ உர் ரஹீம் அவன்தான் பாவங்களை மன்னிப்பவன் அவன்தான் இறக்க குணமுடையவன் அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹ் நிபந்தனையை சொல்கிறான் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாவை நோக்கி நீ திரும்ப வேண்டும் அவனிடத்திலே உன்னை ஒப்படைக்க வேண்டும் பாவத்திலிருந்து விலகி அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் இறக்கியதில் இதை பின்பற்று அல்லாஹ் எதை ஹலால் ஆக்கியனால் அதை பின்பற்று இந்த நிபந்தனைகளோடு நீ வந்தால் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதே அல்லாஹு ரபுல் உன் எல்லா பாவத்தையும் மன்னிப்பான் இன்றைய காலத்தில் பாவமெல்லாம் சாதாரணமாக மாறிவிடுகிறது சிறிய பாவமாக இருந்தாலும் பெரிய பாவமாக இருந்தாலும் நம்முடைய பார்வையில் அது ஒரு பாவம் அவ்வளவுதான் அவர் அறிஞர் அழகாக சொல்லுவார் ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது ஒரு சிறிய பாவத்தை அவன் பாவம்தானே என்று பார்க்கிறான் என்றால் அல்லாஹ் ரபுல்லாலமின் அதை பெரியதாக பார்ப்பான் அவன் சர்வ சாதாரணமாக பார்க்கிறான் மனிதன் அல்லாஹ் அதை பெரியதாக பார்ப்பான் ஒரு மனிதன் சிறிய பாவத்தை செய்யும் போது கூட இது பாவம் தானே என்று பெரியதாக பார்த்து விட்டால் அல்லாஹ் அதை சிறுமையாக பார்த்து விடுவான் என்று ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார் ஒரு மனி ஒரு மனிதன் தொடர்ச்சியாக பாவம் செய்து கொண்டிருக்கிறான் என்றால் என்ன என்ன ஆகும் சிறிய பாவத்தை செய்கிறான் என்றால் என்ன ஆகும் ஒரு அறிஞர் சொல்லுவார் ஒரு ஒரு இடத்திலே தண்ணீர் சொட்டுகளை வடித்தால் அந்த இடம் என்னவாகும் முழுக்க நனைந்து விடும் அது போல்தான் ஒரு மனிதன் தொடர்ச்சியாக பாவம் செய்யும் போது உள்ளம் அப்படியே இருளாகிவிடும் ரஹிமுகுல்லா தான் சொல்லுவார்கள் நீ பாவத்துடைய சிறுமையை பார்க்காது சிறிய பாவம் தானே செய்கிறேன் என்று பார்த்து விடாது அதை யாருக்கு முன்னால் செய்கிறாய் என்று பார் ஒரு முக்மினை பொறுத்தவரை பாவம் செய்யும் போதோ பாவம் செய்து முடித்ததற்கு பிறகோ ஒரு பாவத்தை செய்துவிட்டேனே இது எவ்வளவு பெரிய பாவம் இது என்ன என்ன செய்யும் என்றெல்லாம் அவன் நினைக்க மாட்டான் அவன் நினைப்பது இந்த பாவத்தை யாருக்கு முன்னால் செய்தேன் என்பதை பற்றிதான் அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான் முத்தகின்கள் யார் சொர்க்கவாதிகள் யார் வரம்பு மீறி பாவம் செய்து தங்களுக்கு தாங்களை அநீதம் இழைத்து அவர்கள் மானக்கிடான செயலை கூட ஒரு கால் செய்து அவர்கள் என்ன செய்வார்கள் அந்த பாவத்தை நினைக்க மாட்டார்கள் அல்லாஹுவை நினைப்பார்கள் அல்லாவிற்கு முன்னால் இதை செய்து விட்டேன் என்று நினைவு வரும் அந்த பாவத்திற்காக மன்னிப்பை தேடுவான் அல்லாஹ் கேட்கிறான் அல்லாஹ் அல்லாவை தவிர இந்த பாவத்தை யாரால் மன்னிக்க முடியும் என்று ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார் அல்லாஹூர் அப்புல்லாலமீன் நீ பாவம் செய்யும் போது அவன் உன்னை பார்க்கவில்லை என்று நினைத்தால் நீ முஷ்ரிக் அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை பார்க்கிறான் என்று தெரிந்தும் நீ பாவம் செய்தால் அல்லாஹுவை உன்னை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடையவனாக விடாது என்று ஒரு முக்மின் இதைத்தான் பயப்படுவான் அசோல் லாஹி சலோஹு அழகி ஒரு அழகிய நிகழ்வை சொன்னார்கள் ஒரு மனிதன் இறக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொன்னான் நான் அதிகமாக பாவம் செய்திருக்கிறேன் அல்லாஹ் என்னை மறுபடியும் எழுப்பி தண்டித்தால் என்னால் தாங்க முடியாது அதனால் நான் எறி இறந்ததற்கு பிறகு என்னை எரித்து பாதையை காற்றிலே கலந்து விடுங்கள் பாதையை கடலிலே கலந்து விடுங்கள் என்று அதுபோல் பிள்ளைகள் அவர் இறந்ததற்குப் பிறகு அவர் சாம்பலை பாதையை காடல் காற்றிலே கலந்தார்கள் பாதையை கடலிலே கலந்தார்கள் அல்லாஹ் ரப்புல்லாலமின் அவனை ஒன்று கூட்டினான் அல்லாஹ் அவனை பார்த்து கேட்டான் ஏன் செய்தாய் இதை என்று அவன் என்ன சொன்னான் தெரியுமா யா அல்லா இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறேன் இவ்வளவு பெரிய குற்றம் செய்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லவில்லை யா அல்லா உன் பயம் என்று சொன்னான் அல்லாஹ் அல்லாஹ் ரபுல்லவின் சொன்னான் உன் பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று அவன் செய்தது பெரிய குற்றம் இன்னும் சொல்ல போனால் அவன் மறுபடியும் அவனுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதை மறுக்கிறான் அதனால தான் நெறித்து சாம்பல் ஆக்கச் சொன்னான் ஆனால் அவன் அறியாமையில் பயத்தில் அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ என்ற நினைவில் ஏதோ ஒரு காரியத்தை அவன் தெரியாமல் செய்துவிட்டான் அவன் சொன்ன வார்த்தை அல்லாவிற்கு பிடித்தது யா அல்லாஹ் உன் பயம் என்று அல்லாஹ் அலமின் அவன் செய்த பாவத்தை கணக்கிடாமல் அதை மன்னித்தான் அல்லாஹ் தக்கொத்தி ரஹமதில்லா அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதிரிகள் அல்லாவிற்கு முன்னால் பாவம் செய்து விட்டேன் என்ற உணர்வு பாவத்திற்கு பிறகு வந்துவிட்டால் அதை நினைத்து அல்லாஹு இடத்திலே பாவம் மன்னிப்பு தேடினால் என்ன பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான்